palladam அருகே பேக்கரி உரிமையாளர் கழுத்தை அறுத்து கொலை முயற்சி. வெட்டிய நபரை பிடித்த பொதுமக்கள் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த நாச்சிபாளையம் பகுதியில் கோபாலகிருஷ்ணன் என்பவர் பேக்கரி கடை வைத்து நடத்தி வருகிறார். இந்நிலையில் இன்று இவர் கடையில் கல்லாவில் நின்று கொண்டிருந்த பொழுது அங்கு வந்த இளைஞர் பேசிக்கொண்டே கோபாலகிருஷ்ணன் கழுத்தை கத்தியால் அறுத்துள்ளார். இதில் படுகாயமடைந்த கோபாலகிருஷ்ணனை கண்ட அருகில் இருந்த பொதுமக்கள் கத்தியால் கழுத்தை அறுத்த நபரை சுற்றி வளைத்து பிடித்து கயிறு கொண்டு அவரது கை மற்றும் கால்களை கட்டி வைத்து அவிநாசிபாளையம் காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். தகவல் கிடைத்து சம்பவ இடம் வந்த போலீசாரிடம் அந்நபரை ஒப்படைத்தனர். இந்த சம்பவம் குறித்து அவிநாசி பாளையம் காவல் நிலைய போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் அந்த நபர் அதே பகுதியைச் சேர்ந்த கனகராஜ் என்பவரது மகன் நிகுல்ராஜ் என்பதும் கடந்த 6 வருடங்களாக மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பெற்று வந்த நிகுல்ராஜ் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வீட்டுக்கு வந்ததும் தெரிய வந்தது. இதனை அடுத்து அவரது பெற்றோருக்கு தகவல் அளித்த காவல்துறையினர் மனநல காப்பகத்துக்கும் தகவல் அளித்தனர். கழுத்து அறுபட்ட நிலையில் கோபாலகிருஷ்ணன் திருப்பூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து போலீசார் மேலும் விசாரணை நடத்தி வருகின்றனர். பேக்கரி கடையில் நின்று கொண்டிருந்தவரை கத்தியால் கழுத்தை அறுத்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
போறாங்க அம்மா. காலை கட்டுங்க.